அதாவது நீங்கள் வர்றதுக்கு, அதாவது நான் உங்களை உட்கார வைக்கிறதுக்காக நான் என்னெல்லாம் பண்ண தெரியுமா? ராங் ரூட்ல போயிட்டீங்க, அங்கே போயிட்டீங்க, இங்கே போயிட்டீங்க, கடைசியாக வந்தாச்சு. எப்படி இருக்கு? இப்போ உங்கள் வாய்ஸில் இப்போ ஹாய் சொன்ன உடனே இப்போ வேற மாதிரி சவுண்ட் வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். டெசிபல்லாம் கூட போகுது.
Good evening, boys. Good evening, girls.
ஏதோ ஏதோ பயங்கரமா எல்லாம் சொல்லிட்டு போனீங்களே மிருதுலா, என்ன சொன்னீங்க?
அது
அவங்கள ஆட வைக்கணுமா? அவங்கள
இல்லை, சொல்லுங்க, கேட்போம்.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக என்னென்னா நான் காலையில் இந்த ஷோக்காக வந்தேன். அப்போது வந்து என்ன சொன்னாங்க, ஒரு ஏவி ரெடி பண்ணியிருக்கேன் போடுறேன் அப்படின்னாங்க. சரி ரெடி பண்ணியிருக்கீங்களே கஷ்டப்பட்டு போட சொன்னேன். ஏவி ஓடுன்னு பார்த்தா எல்இடி மட்டும் ஓடிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, அப்போ ஒரு டைம் மிஸ்டேக்னா ரெண்டாவதாக ஒரு கெஸ்ட் வந்தாங்க, அப்போ ஏவி வேணா வரல, மூணாவது வரவே இல்லை. இப்போ நாலாவதாக உங்களை வச்சு ட்ரை பண்ணுறோம், ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன்.
அண்ட் ஒர்க் ஆயிடுச்சு.
வாங்க,
ஓ, இன்னொரு ஏவி இருக்கா?
நம்பாதீங்க நம்பாதீங்க.
சவிதா காலேஜோட ஏவி இது.
All the very best <laughs> to the students and to the management, and finally AV work ஆச்சு. So thank you. Anna, thank you. யார் யார் ஏவி ப்ளே பண்ணீங்களோ.
அது வந்து ஒரு வைப் வேணும்ல, அந்த வைப்பு காரணம் யாரு? Arjun Daas இல்ல.
ஆல்சோ என்னோட ஏவி யார் கிரியேட் பண்ணாங்களோ, big thank you them. Thank you, thank you.
ஆனால் என்னோட ஏவியை போட்டு உள்ள வச்சிருக்கவனுக்கு ரொம்ப thanks தான்.
ஆனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுறாதீங்க சரியா? But okay, coming to you, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்கள் வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணி.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நான் சொன்னேன்ல அப்பவே.
ஐயா வேலை மேலெல்லாம் சத்தியம்லாம் பண்ணிட்டேன்.
நான் உள்ளதான் இருந்தேன். இவன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me, but I'm sorry for having kept all of you waiting. Sorry, I'm really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனால் நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்கள் வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, எல்லாம் பாட்டு பாட போறீங்க, ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் இல்லைனா பாட்டு எங்கள் மக்களுக்காக டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம்.
ஆ, நான் அங்கே போய் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
வேணாம் வேணாம், ஐயோ
ஆ
புரியலையே.
டான்ஸ் பாடலாம் வேணாம். இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசித்தேன். இந்த ஃபோட்டோவில் 10 சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்குது, அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான், அவ்வளோதான். உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் 10க்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரிஜினல் டைலாக் தான், உங்களுக்காக தான் பேசினேன். யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ, அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு.
Come and say the dialogue. No, யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க.
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ. ஆ, பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க. Come come.
காலையில் வந்து இதுக்கு மேலே அவனை கூப்பிடவே கூடாங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ,
அவனை மறுபடியும் welcome பண்ணியிருக்கேன். காலையில் சூப்பராக பண்ணான், ஒரு ஃப்ரெஷர்.
அப்படியா? கம்.
இந்த காலேஜில் நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனால் ஏமாந்துட்டான்.
ஆயிடா.
வாடா
What is your name?
சொல்லுவார்.
அதான் அதான். இந்த பேப்பர்ல இந்த பேப்பர்ல
ஆ, இந்த பீப்புள்
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
காதில் காது.
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
அஞ்சு போலீஸ்கார பேருக்கு
ஏ ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கடா, Arjun Daas மாதிரி பேச சொன்னா. ஏய் வாயில பாம்பு வச்சிரு, ஒழுங்கா பேசு.
ப்ராப்பர்லி. அவன் தலை கொண்டு வரனுக்கு.
அவன் தலைகளை கொண்டு வரனுக்கு.
Life time settlement.
A thank you sir.
கை நடுக்குது, வாயில மோட்டார் ஓடுது. போட்டோவா உங்களுக்காக நீங்க அவன் போயிட்டான், பட் உங்களோட இதுல S dialogue.
Dialogue. All of you will say Delhi. நீங்க தில்லி சொல்றீங்களா? ரோலெக்ஸ். அவன் பேரு. Energy, amazing energy. Thank you, thank you so much.
என்ன ஓகேவா? டைலாக்ஸ் போதுமா? வேற ஏதாவது வேணுமா? ஓகே, இதுவே அந்த பொண்ணுக்கெல்லாம் பாருங்க, இந்த பொண்ணுலாம் வந்து குளிக்கவே குளிக்காது ஒரு 10 நாளைக்கு. நார்மலாகவே அப்படிதானா? அண்ட் கைஸ் இப்போ
Not only that, கண்டிப்பா இந்த மாதிரி காலேஜ் என்வாயன்மெண்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் மெமரிஸ்லாம் இருக்கும். Tell us a little bit more about your college experiences and நம்ம பசங்கெல்லாம் என்ன they should remember when they get out of college.
I think இங்கே தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, life long friends. But have fun, enjoy. எனக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன யாராவது அட்வைஸ் பண்ணாங்க எனக்கும் பிடிக்காது. So no advice to you, have fun, study hard, make good friends and have a blast.
நீங்க என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு மட்டும் கத்திட்டே இருப்பா.
ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய அப்கமிங்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லணும், நாங்கள் ஆசைப்படுறோம். யா
அப்போவே சொன்னேன் நம்பாதீங்க அவனேன்ட்டு, கேட்டீங்களா?
இல்லை இல்லை, உண்மையாலுமே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு
எக்ஸ்க்ளூசிவாக எதுவும் இல்லைடா. இப்போ ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி ஒன்று பண்ண போகிறோம்.
ஓ ஃபுல் ரொமான்ஸா?
ஆமாம், பட் அதில் பிரேக்கப் இருக்கும்.
என்னது என்னது கேட்கல.
என்னென்ன Romantic side,
romantic
ஏதோ ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ.
இல்லை,
ஆல்வேஸ் ரொமான்டிக் அப்படி.
ரொமான்ஸ் வேண்டாமா?
யாரோ சிங்கிள் தான் போல பயங்கரமா.
பரவாயில்ல, படம் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. It's a musical love story, பாருங்க and then see if you like it.
ஆமாம், அந்த கேள்வி நான் கேட்க மாட்டேன். எப்போ கல்யாணம் ஐயோ, அந்த கேள்வி கேட்டாச்சு.
எந்த கேள்வி ராக்கி பாய்?
அதுக்கு அவர் ஒரு சூப்பரான பதில் சொல்லுவார். அதை நான் வந்து இப்போ கேட்க மாட்டேன். கேட்கணுமா? அதே ஆன்சர் சொல்கிறீங்களா என்ன?
Same answer.
சரி, ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே போய் யாராச்சும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க சொல்கிறேன். So let them ask. No.
Sir, ஒரு ரொமான்டிக் டயலாக் மட்டும் சொல்றீங்களா?
What is your name?
My name is Varda. Varda.
Varada.
புயல் பேர் வச்சிருக்காங்க.
Hi Varada, என் பேர் அர்ஜுன். இங்க யாருமே இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I think I'm in love with you.
Super bro. சொல்லுங்க மிருதுளா.
சரி மிருதுளா, கம் ஆன், சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏன் ஆன் ஸ்பாட் தான் சொல்லுங்க பாரு. சொல்லு. ஆ, ரெண்டு இட்லி ஒரு வடை சொல்லு, நல்லா சொல்லு.
Thank you for accepting the invitation and coming actually.
சரி.
சரி, with your permission, can I take a video on my phone? உங்க பெர்மிஷனோட.
யா, உங்ககிட்ட தான் கைதி 2 எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு கேட்டோம்.
நெக்ஸ்ட் இயர்னு சொல்லியிருக்காங்க, தெரியல, பார்ப்போம். Waiting.
Next இயர்ரா?
2024, the fourth place goes to Trishulas. Congratulations.
இப்போ நம்ம கன்ஃபியூஷன் என்னன்னா, இதில் யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். சக்கராசா அஸ்திராசா அப்படிங்கிறது தான். யாரா இருக்கும்?
2, 1.
1.
Astras. Congratulations. Please come up on stage.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மாதிரியே இல்லை, ஏதோ கல்கி படம் பிவிஆரில் பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக உட்காந்து பார்க்குறீங்க. Thank you. இந்த ஏவிலாம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you so much madam. Thanks sir. ரொம்ப நன்றி. எப்பயுமே அதுவும் லா காலேஜ்னாலே எப்பயுமே கேஸோடு இருப்பீங்க. ஆனால் நான் ராகேஷோட இருக்கேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது கேட்கும்போது. ஏன்னா ராகேஷை பற்றி சொல்லணும்னா ராகேஷ் ஒரு நல்ல மனிதன், நிறைய பேசலாம். அதை தாண்டி மேடம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு எனக்கு 3 நாள் முன்னாடி தான் தெரியும். அப்படியே வரும்போது எயித்து வீடு கல்யாணத்தை அட்டன் பண்ணுற மாதிரி வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடுவேன்னு சொன்னாங்க. ஸோ இது எயித்து வீடு கல்யாணம் மாதிரிலாம் இல்லை, ஏதோ வந்து திருவிழா மாதிரி நடக்குது இந்த காலேஜ் ஃபங்க்ஷன். ரொம்ப நன்றி கூப்பிட்டதுக்கு. Thank you so much, love you. ஏன்னா காலேஜ்னாலே பசங்களோட மெயின் ஜாப் என்ன தெரியல. காலையில் ஒரு பொண்ணை மீட் பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சி சேட் பண்ணோம், நைட் அந்த பொண்ணு அந்த பையனை பிளாக் பண்ணோம். ஸோ இது மட்டும் தான் ரெகுலராக நடக்கிறது. உங்க எல்லாருக்கும் கேஜிஎஃப்சியில் நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு பொண்ணு உங்களை பிளாக் பண்ணால் நீங்கள் கேங்ஸ்டர், இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் உங்களை பிளாக் பண்ணால் நீங்கள் தான் மான்ஸ்டர். ஸோ ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக பிரதர் வந்ததுலேருந்து ஏதோ இது போட்டு தார்பா போட்டு உட்கார வச்சிருக்காங்க. அது என்னது இது?
அவங்க வந்து ஜட்ஜஸ் கான்ஸ்டியூஷன்.
ஓ சூப்பர் சூப்பர். வந்ததுலேருந்து இந்த பெட்ரோல் பங்க்ல ஜீரோ பார்க்குற மாதிரியே பார்த்துட்டு நீங்கள் பார்த்தேன். ஸோ அதை தாண்டி இதெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது இது லா காலேஜ் மாதிரியே இல்லை, ஏதோ அம்பானி வீட்டு ஹல்தி ஃபங்க்ஷன் மாதிரி பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. பயங்கரமாக ஆடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருந்தது, ஜாலியாக இருக்குது, செமையாக இருக்குது. Thank you, என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Super, thank you so much for coming. அவங்க சொன்ன மாதிரி டக்குன்னு வந்துட்டீங்க எங்களுக்காக. பட் நீங்க வந்துட்டு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய டாஸ்க்லாம் வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி I'd like to
இன்னொருத்தர் இந்த இன்னொருத்தர் இப்படி வருவார்ல,
நான் கூப்பிடுறேன் அவரை.
நான் தான் கூப்பிடுவேன்.
பாலா அப்படி வையேன், இப்படிதான் வருவார் இவரு தேட்டருக்குள்ள இருந்து.
ஆக்சுவலாக அடுத்து ஒருத்தர்
ஒன்ஸ் மோர் இதான் அவரே வர்றாரு பாரு.
ஒன்ஸ் மோர் நாயகன் அவர்களை மேடை அழைக்கிறோம். ஒரு பெரிய கைதட்டல் சொல்லுங்க. விஷ்ணு அவர்களை பெரிய கைதட்டல் கூப்பிடலாம்.
ஸோ இன்ஸ்டாகிராம்ல பாத்துருக்கேன், கமலா தேட்டர்ல எந்த ஒரு தளபதி படம் வந்தாலும் இவர் தலை தான் ஃபர்ஸ்ட் வெளியே வரும். Once more.
Thank you. First happy belated birthday. நான் நேற்று பாலானோட birthday.
Oh, belated birthday wishes. அதான்.
பண்ணலாமா?
ஏய், பிலேட்டட்னா என்ன? நம்ம இப்போ போய் வந்து செலிப்ரேட் பண்ணலாம். எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாலாக்கா பாடிடுவோமா? கோரஸா ஒரு ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
Happy birthday to you.
Happy birthday to Bala.
ரீரிலீஸ்லாம் enjoy பண்றீங்களா? கீழே உட்காரும் போது பாலா நான் ரெக்வஸ்ட் கேட்டாங்க, அடுத்து பொல்லாதவன் கண்டிப்பா ரீரிலீஸ் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி. இப்ப தோனி சார் பர்த்டேக்கு வந்து MS Dhoni untold story plan பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து கண்டிப்பா பாலானாக்காகவாது பொல்லாதவன், மங்காத்தா, செவன்ஸ் ரெயின்போ காலனி, சில்லுன்னு ஒரு காதல் நிறைய பிளான் பண்றோம்.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. பாலாண்ணாவோட ஸ்டேஜ்ல இருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அவங்க சும்மா ஒரு ஆளை சிரிக்க வைக்கிறது கலக்க போறது நிறைய இதில் பண்ணிட்டாங்க. ஒருத்தங்க அழுதுட்டு இருக்கும் போது அவங்களை சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயம். எத்தனை பேர் அழுகையை தொடச்சி பாலாண்ணா சிரிக்க வச்சிருக்காங்க. பாலாண்ணாக்கு ரீசெண்டாக ஒரு அவார்டு ஒன்று வந்துச்சு. கேப்டன் விஜயகாந்த் சார் நேம்ல ஒரு அவார்டு வந்துச்சு. கண்டிப்பா மோஸ்ட் டிசர்விங் அந்த அவார்டுக்கு பாலாண்ணா மட்டும்தான். Thank you. இங்க வந்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்க நாலு அஸ்ராஸ், சக்ராஸ், வஜ்ராஸ், திரிசுராஸ்.
ஐயா எப்படியா
காலையில இருந்து இங்க ஆங்கர் கூட சொல்லுங்க.
இல்ல, நான் ரகசியமா கேட்டேன், யார் லீடிங் எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன். பட் மற்ற காலேஜ்லாம் ஒரு டான்ஸ் ஈவெண்ட், மியூசிக் ஈவெண்ட்னா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இங்கே தான் bridal makeup, banner painting, short film எல்லாத்துக்கும் உயிரை கொடுத்து பண்றீங்க. ஸோ உங்க எல்லா கேப்டன் எல்லாருக்குமே
சார் ஒரு டவுட் சார், நீங்கள் இந்த காலேஜா சார்? காலையிலேருந்து அந்த பேரை மனப்பாடம் பண்ணுறதுக்கு நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து லயோலால விஸ்காம் இப்போ தான் முடிச்சிருக்கேன்.
இப்போதான் முடிச்சிங்களா?
ஒரு 1 இயர் பேக்.
அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது ராக்கி பாய். ஆனா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன்.
என்ன டாஸ்க்?
4 ஜோக் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஹாப்பியா போயிடுவோம்.
இல்ல, நீங்க சொல்லுங்க, நான் என்ஜாய் பண்றேன். நீங்க செம பெரிய ஆர்டிஸ்ட், அவங்கள பத்தி தெரியாது, சாதாரண ஆர்டிஸ்டே கிடையாது அவங்க. அதாவது எல்லாருமே எவ்வளவு நேரம் ஈவெண்ட்னு கேட்பாங்க.
போறேங்க.
இங்க கிலோமீட்டருக்கு 2 ரூபா வாங்கிட்டு ஈவெண்ட் வர ஆளு. இவங்களை பத்தி நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இந்த நான் உங்கள்ட்ட கேட்கறேன், நிறைய செலிபிரிட்டி இன்டர்வியூ பண்றீங்க, பார்த்துருக்கேன் சமீபத்துல. உங்களுக்கு பிடிச்ச செலிபிரிட்டி இன்டர்வியூனா எது?
நான் இன்னும் உங்களை இன்டர்வியூ பண்ணலங்க, அதனால தெரியும்.
ஆஹா, நல்லா இருக்கு.
தேங்க்யூங்க. சொல்லுங்க ராகேஷ், நீங்க ஏதாவது சொல்லுறீங்களா?
நான் எதுவுமே சொல்லல, நல்லா இருக்கு வாடா.
Thank you. அதாவது பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. ஏன்னா நான் இப்போ தான் கேட்டுட்டு இருந்தேன் பொல்லாதவன் படம் போடுங்கன்னு. சரி, நான் ரொம்ப நன்றி போட்டதுக்கு. Thank you so much. Saveetha காலேஜை பற்றி சொல்லி ஆகணும். இது லா டிபார்ட்மெண்ட்டு, ஆனால் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு 3-4 மாதம் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ஒரு 5-6 மெடிக்கல்லேருந்து ஒரு பசங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கட்டினா நாங்கள் ஃப்ரீயாகவே வந்து சர்வீஸ் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து வார்த்தைகள் வேறு என்னன்னு தெரியல. அவ்வளோதான். சவிதா, எங்கள் அக்கா பொண்ணு கவிதாவும் சவிதாவும் எனக்கு ஒன்று தான். ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்றாயிட்டீங்க. Thank you so much. Love you, love you, love you. இப்படி ஒரு அற்புதமான விழா கூப்பிட்டதுக்கு thank you so மச்ங்க. Thank you so much.
Thank you. இருங்க, எங்கள் ஸ்டேஜில் இருங்க, உங்களை ஃபெலிசிட்டேட் பண்ணுற டைம் இது.
வந்து பாலாவோட இன்ஸ்டால பார்க்கும்போது அதிகமாக வந்து பாலா வந்து டான்ஸ் வீடியோஸ், எந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரி போனாலும் டான்ஸ். இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம சவிதா காலேஜ்ல ஒரு சின்ன பெர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு தேவைப்படுது. நீங்க ஆடுதான் ஆகணும்.
விஷ்ணு, விஷ்ணு, உங்களை தான் எல்லாரும் தேடிட்டு இருக்கோம் விஷ்ணு.
விஷ்ணு வாங்க. விஷ்ணு, விஷ்ணு உங்களை கூப்பிடுறாங்க வாங்க.
ஐயா டான்ஸ் ஆடியா வாயா, பரவாயில்ல, அப்படிலாம் இல்லை.
எங்க காலேஜ்ல நாலு கிளி உனக்கு எல்லாம் கரெக்டா சொல்லுங்க. நீங்க ஆடுங்க, எங்களுக்கு தெரியும், நீங்க ஆடுங்க.
இப்போ நீங்க போட்ட கில்லி பாட்டே ஆடலாம்.
கமான்.
Because பாலாவுக்கு வந்து
இல்ல, வேற ஏதாவது லேட்டஸ்டா ஏதாவது பாட்டு. அந்த பாட்டு எல்லாருமே சூப்பரா ஆடிட்டாங்க, அந்த அளவுக்கு ஆட முடியாது. வேற ஏதாவது ஒரு பாட்டு தான் போடுங்க. ராகேஷ் கூட சேர்ந்து ஆடுறீங்களா? ஆடுங்க, வாங்க, ஜாலியா பண்ணுங்க.
காலையில தான் அதான் பண்ணிட்டு இருக்கான்.
எல்லாரும் ஆட சொல்லி ராகேஷ் அண்ணா தான் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க வந்து காலையில இருந்து.
அப்படியா? சூப்பர்.
மாதிரிலாம் வேணாம். இந்த லைட்டுக்கு வந்து இந்த வெண்ணிலவே பாட்டு போட்டால் சூப்பராக இருக்கு. வெண்ணிலவே, இந்த பக்கம் வெண்ணிலா இருக்கு, எடுத்துக்கங்க. இப்போ நான் ஆடலை,
இப்படியெல்லாம் இவன் பேச மாட்டானே.
பரவாயில்ல, வந்ததுலேருந்து இதாவது பண்ணு போ.
ஆக்சுவலா இது வந்து லவ் செட் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாது. எனக்கெல்லாம் நான்லாம் வந்து லவ் ஃபெயிலியர் ஆன காய். எத்தனை பேர் லவ் ஃபெயிலியர் பசங்க இருக்கீங்க இங்க? உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு தத்துவம் சொல்றேன். லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும். அதே அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டமா இருக்கும். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. இதை மட்டும்.